வணக்கம், ஜவ்வைஇஜெட் from Javadhupatti Pudur. POWER WRITTER அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது கரூரில் நாற்பத்தி ஓரு பேர் இறந்த அந்த தவெக கூட்ட சம்பவம் வந்து பலவிதமான அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருந்தாலும் பல பேரை யோசிக்க வச்சிருச்சு. குறிப்பாக திமுக உள்பட. என்னடா ஒரு நடிகனுக்கு இவ்வளவு கூட்டமா அப்படின்னு யோசிக்க வைத்தது என்னமோ உண்மைதான். அதில் என்ன சில்லுவாண்டி சின்ன சிறுவர்கள் நிறைய இருந்தார்கள், மூத்தோர்கள் மற்றபடி வந்து அறிவார்ந்த மக்கள், மற்றபடி அனுபவம் இல்லை அப்படிங்கிற ஒரு மைனஸ் இருந்தாலும் கூட்டம் அதிகம் தானே. ஆமாம், அதில் ஓட்டு போட்டால் ஏதோ ஒரு வகையில் வந்துவிட வாய்ப்பு இருக்கலாம். எந்த கட்சி அவரோட கூட்டணி சேருகிறார்களோ அந்த கட்சி ஒரு பத்து சீட்டு சேர்த்தி கூட வர வாய்ப்பு இருக்கலாம் அப்படின்னு ஒரு ஒரு பஞ்சு வந்தது என்னமோ உண்மைதான். அப்புறம் அதோட ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு, நாங்கள் தான் வந்து அது சட்டமன்ற தேர்தலாகட்டும் நாடாளுமன்ற தேர்தலாகட்டும் நாங்கள் தான் வந்து கூட்டணிக்கு தலைமை. முதலமைச்சர் வேட்பாளர் வந்து விஜய் தான். இந்த அந்த பொதுக்குழுத்துலேயும் நடந்த பொதுக்குழுவிலையும் தீர்மானம் போட்டாங்க, கூட்டணி யாரோட அப்படிங்கிறத அதன் அதிகாரத்தையும் விஜய் கொடுத்துட்டாங்க. முதலமைச்சர் வேட்பாளர் விஜய் தான். அதன் அடிப்படையில் வந்து அந்த கூட்டம்ங்கிற ஒரு கான்செப்ட் வரக்கூடிய சமயத்தில் ஆட்சியின் பங்கு அதிகாரத்தில் பங்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வரக்கூடிய சமயத்தில் அடே பரவாயில்ல, நம்ம இந்த அளவுக்கு இருந்துக்கிட்டு இருக்கோம், இவங்க ஆட்சியிலும் பங்குங்கிறாங்க அதிகாரத்திலும் பங்குங்கிறாங்க, சேர்ந்தா அப்படின்னா ரெண்டு அமைச்சர் போஸ்ட்டு கிடைக்கலாம், துணை முதல்வர் போஸ்ட்டு கூட கிடைக்கலாம். அதுக்கு தானே அடி போட்டுட்டு இருக்கிறாரு யாரு? எடப்பாடி. ஆனால் அவர் தான் முதலமைச்சர் அப்படிங்கிறார். அப்படிங்கிறப்ப அது உட்காராது. அதன் அடிப்படையில் வந்து இப்போ ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு, மற்றபடி வந்து என்னடா இவ்வளோ கூட்டமா அப்படிங்கிற அந்த ரெண்டு விஷயம் வந்து பல கட்சிகளை வந்து யோசிக்க வச்சு, அதில் குறிப்பாக வந்து தமிழக காங்கிரஸை யோசிக்க வச்சிருச்சு. இந்த கட்சிக்குள்ளே இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு கருத்து போயிட்டுருக்கு. எத்தனை நாளைக்கு தான் வந்து திராவிட கட்சிகளோட கூட்டணி வைக்கிறது? ஒன்று வச்சா அதிமுகவோட கூட்டணி, இன்னொன்று திமுகவோட கூட்டணி, இப்படியே போயிட்டு இருந்தா அப்படின்னா அடுத்த முதுகில் ஏறி ஏறி போயிட்டு இருந்தா அப்படின்னம்னா அப்புறம் என்ன இருக்கு? பாஜக பாருங்க, அடுத்த முதுகில் ஏறி மகாராஷ்டிராவை போல பீகாரை போல ஒன்றும் இல்லாமல் ஆமாம் பண்ணிடுறாங்க, முடிஞ்சு போச்சு. அது மாதிரி நம்ம அந்த அளவுக்கு பண்ணாவிட்டாலுமே கூட ஏதோ ஒரு கட்சியில் உள்ளீடாக போனோம்னா ஒரு நாலு அமைச்சர் போஸ்ட்டு மற்றபடி துணை முதல் கிடைக்கலாம் இல்லையா? அப்படி ஒரு சூழல் ஒரு கட்சி. ஏன்னு கேட்டால் அந்த கரூர் நாற்பத்தி ஓரு பேர் இறந்த வகையில் விஜயை தயவு செய்து அரெஸ்ட் பண்ணிடாதீங்க அப்படின்னு ரிக்வஸ்ட் பண்ணி ராகுல் காந்தி மு க ஸ்டாலினிடம் வேண்டுகோள் விடுத்ததாகவும் அன்னைக்கு தகவல் வந்தது. அது ஒரு விஷயம். அந்த வகையில் விஜய்க்கும் ராகுலுக்கும் மிகப்பெரிய ஒரு நட்பு உறவு. இன்னைக்கு இல்லை, பல விஷயத்தில் ராகுல்கிட்ட வந்து அவர் ஐடியா கேட்பார். யார்? விஜய், தவெக விஜய். அதன் அடிப்படையில் ராகுலுக்கும் விஜய்க்கும் நெருக்கமான ஒரு உறவு இருக்குது. அதே நேரத்தில் பாஜகவோட எதிர்ப்பு தான் பண்ணுறாங்க. நல்லா புரிஞ்சுக்கணும். திமுகவும் பாஜக எதிர்ப்பு, தவெகவும் பாஜக எதிர்ப்பு. என்ன திராவிட கட்சி, அது வந்து கழகம்ங்கிற கான்செப்டில் முடியக்கூடிய விஷயம். மற்ற தமிழ் வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம், அவ்வளோதான். மற்றபடி ரெண்டும் ஒரே கொள்கை, பாஜக எதிர்ப்பு கோஷம். அப்படிங்கிறப்ப இந்த பக்கம் சேர்ந்தா நமக்கு டக்குன்னு தூக்கி விட்டுச்சுன்னு வைங்களேன், விழுந்தா டவுசர் கிழிஞ்சு போயிடும். அப்புறம் திமுக ஒரு பயம் கூட மதிக்க மாட்டான். அது அப்புறம் பேசிக்கிறான். ஏன்னா இந்த நேரத்தில் வந்து ஈவி கே எஸ் இளங்கோன் உயிரோடு இல்லை, அது வருத்தத்துக்குரிய விஷயம். ஏன்னா இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து காமராஜர் ஆட்சி நாங்கள் அமைப்பு சொல்லி போட்டு ஆரம்பத்தை செல்வ பிறந்தகே ஒரு கோடு போட்டார். அப்போ ஈவி கே இளங்கோவன் சொல்லிட்டார், ஆமாம் சும்மா ஏங்கப்பா கத்திக்கிட்டு உட்காந்துருக்கிறீங்க, ஆமாம் இருக்கிறத பிடுங்கிட்டு போயிடும் பார்த்து. அப்படி இடை ஏகப்பட்ட இடைத்தேர்தல் இருக்குது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாடாளுமன்ற தேர்தலாம் இருக்குது, பார்த்து உஷாரு அப்படின்னு அன்னைக்கே கோடு போட்டு மனுஷன் அவர் போய் சேர்ந்துட்டார். இன்னைக்கு எல்லாரும் துள்ளி ஆடிக்கிட்டு அலையிறாங்க. அதெல்லாம் கிடையாது. இப்போ எத்தனை நாளைக்கு தான் வந்து திராவிட கட்சி, குறிப்பாக திமுகவோட கூட்டணி, நம்ம தவெகவோடு கூட்டணி அமைத்துக் கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு கருத்து வந்து இன்னைக்கு காங்கிரஸ், தமிழக காங்கிரஸ்ல போயிட்டு இருக்கு. அதையெல்லாம் விட இன்னொரு விஷயம், சரி இப்போ இதுக்கு வந்து ஒத்துக்கலை, மேலிடம் ஒத்துக்கலை அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட தலைவர்கள், ஆமாம் குறிப்பிட்ட நிறையா இருக்காங்க இல்லையா, இரண்டாம் கட்ட தலைவர் சொல்லியிருக்காங்க, அவங்கெல்லாம் தனித்தனியாக எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு ஒரு கட்சியை உருவாக்கி தவெகவோடு கூட்டணி சேருவது. இந்த அதிமுக எப்படி பிரிஞ்சு கிடக்குது, அது மாதிரி காங்கிரஸை போட்டு உடைக்கிறது, உடைச்சி பிரித்து நாசம் பண்ணி அப்படியே கொண்டு போய் அவங்க தங்களுடைய ஆதரவாளர்கள், ஆல்ரெடி ஒரு பழமொழியே உண்டு, ஆமாம் கதறு கிழிஞ்சா தைக்க முடியாது, காங்கிரஸ்காரனை திருத்தவே முடியாது. பாருங்க, இப்படிலாம் ஒரு ஐடியா போயிட்டு இருக்குதா இன்னைக்கு தகவல் போயிட்டு இருக்கு. ஏன்னா துண்டா ஆள் ஆளுக்கு பிரித்து மேய்ஞ்சி, ஜி கே வாசன் பாருங்க ஒன்றுமெல்லாம் உட்காந்துருக்கிற, அப்படி பேசிக்கிட்டு உட்காந்துருக்க வேண்டிதான், அதெல்லாம் ஒன்றும் பண்ணவே முடியாது. நான் இப்படி ஒரு சூழல் காங்கிரஸுக்குள்ள ஒரு எண்ணங்கள் வந்ததுன்னா கட்டாயமாக மாற்றிக்கிடுங்க, இல்லையா இருக்கிறத மதிக்க மாட்டான். இப்போ பாருங்க, பாஜக அங்கங்கே தூக்கி விளையாண்டுட்டு இருக்கிறான், காங்கிரஸ் எவ்வளவோ போராடுறாங்க, ஜெயிக்க முடியுதா? முடியல. இதுவும் வந்து அவருடைய வீக்னஸ் தான், மிகப்பெரிய ஒரு காரணம் தான், இந்த மாதிரி ஐடியா போடுற காரணம் தான். அதன் அடிப்படையில் கா தமிழக காங்கிரஸ் ஐடியா போயிட்டுருக்கு.
அதன் அடிப்படையில் தனித்தனியாக இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்கள் சோன்ஸ் எல்லாம் ஒன்று சேர்ந்து நம்மளாக ஒரு கூட்டணியை உருவாக்கி நம்மளுடைய ஆதரவாளர் எல்லாம் ஒன்று சேர்ந்து நம்ம ஒரு வேட்பாளர் ஒரு ஐம்பது சீட்டு இருபது சீட்டை வாங்கி நம்ம ஒரு தனிப்பட்ட முறையில் போய் அப்புறம் விஜய் வந்துட்டாருன்னா நமக்கு துணை முதல்வர் மற்ற சோன்ஸு மற்ற, ஏன்னா அதிமுகவோட கூட்டணி இல்லைங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, பாஜகவோட கூட்டணி இல்லைங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, வி தவெக மட்டும்தான். மற்றது யார் அவங்களோட கூட்டணி அப்படின்னா யாருமே இல்லை, காங்கிரஸ் போனால் தான், மற்ற எதுவுமே கிடையாது. அதன் அடிப்படையில் என்ன ஆகுது, தனிப்பட்ட முறையில் சீமானும் கிடையாது, அவரும் தனிப்பட்ட முறையில் விஜயாவது வந்து கூட்டணிக்கு ஓகே பங்கும் ஓகே அப்படின்ட்டார். அதன் அடிப்படையில் காங்கிரஸ் மட்டும்தான் இப்போ தவெக தெரியுறாங்க. இது நல்ல ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது விஷயம். அதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறில் மூப்பனார் தனி கட்சி ஆரம்பித்து பதினோரு சீட்டை ஸ்டார்டிங்கில் பிடிச்சாரு பார்த்தீங்களா? அந்த மாதிரி வந்து இப்போ ஒரு ஐடியா காங்கிரஸ் தலைவர்களுக்கு, குறிப்பாக தமிழக காங்கிரஸ் தலைவர்களுக்கும் ஐடியா போயிட்டு இருக்கிற மாதிரி இன்னைக்கு தகவல் போயிட்டு இருக்கு. ஆமாம், இதை வந்து ஒரு குறிப்பிட்ட காங்கிரஸ் மூத்த நிர்வாகிட்ட கேட்குறப்ப அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க, இதெல்லாம் வதந்திங்க. அதாவது வந்து திமுகவோடு தான் எங்களுடைய கூட்டணி, ராகுல் காந்திக்கு மு க ஸ்டாலினுக்கு நெருங்கிய நட்பு இருக்கு, பிரிக்க முடியாத நட்பு இருக்கு. அது எவ்வளோ பெரிய விஷயமாக இருந்தாலும் சரி. அப்போவே வந்து நிறைய பேர் துள்ளினாங்க, அப்போவே வந்து பிரிஞ்சிருக்கணும். ஆனால் ராகுல் விடமாட்டார். அந்த அளவுக்கு வந்து ராகுலுக்கு இது அந்த அளவுக்கு ராகுல் மு க ஸ்டாலினுக்கு ராகுல் ஆதரவு, ராகுலுக்கு மு க ஸ்டாலின் ஆதரவு. பாருங்க, அந்த பீகார் தேர்தல் பிரச்சாரம் கூப்பிட்ட உடனே மு க ஸ்டாலின் இங்கிருந்து போயிட்டார். ஆமாம், இந்திய கூட்டணி இந்திய கூட்டணி இன்னைக்கும் மு க ஸ்டாலின் சொல்லிட்டு இருக்கிறார். ஆமாம், வருங்காலத்தை பிரதம வேட்பாளர் ராகுல் தான் அப்படின்னு பகிரங்கமாக அறிவிச்சிருக்கார். இது வந்து அந்த கூட்டணி கட்சிகளோட க கருத்து வேறுபாடு வந்து அது எப்படிங்க எங்களையெல்லாம் கேட்காம அவர் சொல்றாரு, மு க ஸ்டாலின் ராகுல் காந்தி தான் பிரதம வேட்பாளர் சொல்றாரு, ஏற்றுக்கொள்ள முடியாது. இப்படி அன்னைக்கே சலசலப்பு வந்தது. அந்த அளவுக்கு ராகுல் மு க ஸ்டாலின் ஒற்றுமை இன்னைக்கு இருந்துகிட்டு இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய சமயத்தை எப்படிங்க அப்படின்னு இது ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. இப்படிலாம் ஒரு சம்பவம். இதையெல்லாம் விட இன்னொரு விஷயமும் சொல்றாங்க, கடைசி நேரத்தில் எது வேணா நடக்கலாங்க, இதுதான் அரசியல். இது மூன்று விதமான ஒரு கருத்து காங்கிரஸ்ல, தமிழக காங்கிரஸ்ல போயிட்டு இருக்கு. ஆனா ஒண்ணு மட்டும், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் சரியான முடிவு திமுகவோட காங்கிரஸ் கூட்டணி, அவ்வளவுதான். துண்டா தெரியுது. ஆமா, மக்கள் வந்து செய்வர செய்யறான் பார்த்தீங்களா, அவனுக்கு தான் ஓட்டு போடுவான். சும்மா ஒரு கவர்ச்சி. எம்ஜிஆர் கூட என்ன எடுத்த உடனே ஜெயிக்கிற அதே நேரத்தில் வந்து அவரும் பல விதமாக கருத்துக்களை வச்சிருந்தார். தாவே காட்ட எந்த கருத்துமே கிடையாது. ஆகுனா திமுக எதிர்ப்பு, திமுக எதிர்ப்பு, திமுக எதிர்ப்பு. இந்த நாங்கள் அனுபவம் இல்லாதவர்கள், ஆமாம் எங்கள் தவறை ஒத்துக்கிறோம் சொல்லி நீங்கள் ஆதவ அர்ஜுனாவே பொதுக்குழுவில் பேசிட்டார். அந்த அளவுக்கு அவங்க இருக்கிறாங்க அனுபவம் இல்லாமல். அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் அவங்களோட போய் காங்கிரஸ் சேர்ந்தாங்கன்னா திமுக காரர் சரியான வேட்டை, உள்ளே நுழைய விட மாட்டாங்க அறிவாலயத்துக்குள்ள காங்கிரஸ்காரங்களை. பார்த்துக்கிடுங்க, சரியான முடிவெடுங்க, குழப்பிடாதீங்க. குழப்பிட்டீங்கன்னா அப்புறம் ராகுல் காந்தி ஸ்டாலின் ஒற்றுமை போயிடும். ஒற்றுமை போகிறது ஒரு பக்கம், வருங்காலங்களில் ஒரு சீட்டு கூட வராது தமிழகத்தில். பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.